ராகுல் காந்தி கேட்டதுக்கு அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? இப்ப சொல்றாங்கல்ல, ஒரே பெண்ணு ரெண்டு இடத்துல போய் ஓட்டு போட்டாங்கன்னு நீங்க சொல்றது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரூவ் பண்றாங்க. ஒரே ஆளுக்கு வந்து மூன்று மாநிலத்துல வந்து ஓட்டர்ஸ் ஐடென்டி கார்டு இருந்தது அப்படின்னு சொல்றது தப்பு அப்படின்னு அதுக்கான ஆதாரத்தை அவங்க வந்து எடுத்து காட்டுறாங்க. சரி, அதே மாதிரி ஒரே வீட்டுல வந்து நாற்பத்தி ஏழு பேரோ எண்பது பேரோ இருந்தாங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லி காட்ட வேண்டியது தானே. அது இந்தியா டுடே தன்னுடைய நிருபரை அனுப்பின பொழுதே அவர் வந்து அங்க கண்டுபிடிச்சாரு. அங்க வந்து ஒரே ஒரு ஆள் தான் இருக்காரு. இப்ப ஒரு பெங்காலி ஒருத்தர், அவரு ஓட்டர் கிடையாது. அந்த மோகன் கேட்கும்போது இல்லை, இங்க இதுக்கு முன்னாடி வந்தவங்களாம் அது மாதிரி வந்து வந்து அந்த சமயத்துல வந்து ஓட்டு போடுவாங்க சில பேர், எல்லாரும் இல்லை, சில பேர். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த சில பேர் வந்து வாக்குரிமை இல்லாதவர்கள், அந்த இடத்துல அவங்க வந்து ஓட்டு போட முடியாது, அவங்களுடைய பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் அது கிடையாது. சரி, அதே தப்பு. இன்னும் சில பேர் பேர்கள் இருக்கு, அப்ப அதெல்லாம் கோஸ்ட் ஓட்டர்ஸ். இப்ப ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னா இந்த ஒரு இப்ப இதுல எல்லாம் எலெக்ஷன் கமிஷன் ஏன் வர மாட்டேங்குது, வெளிப்படையா ஏன் வர மாட்டேங்கிறாங்க? அதையும் தவிர டிஜிட்டல் ஃபார்ம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்றாங்க, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் டெலிட் பண்ணிருக்கீங்களே, அதை மொத்தமா ஒரு லிஸ்ட் கொடுங்கன்னு சொல்லி கேட்டா, இல்ல சட்டப்படி சட்டத்தைப்படி நாங்க அப்படி கொடுக்க வேண்டிய தேவையில்லை, நாங்க கொடுக்க மாட்டோம். அதான் இதுல போலிங் பூத் லெவலில் நாங்கள் கொடுத்துருக்கோம்ல, இவங்க இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய பிரதிநிதிகள்லாம் வாங்கியிருக்காங்கல்ல, அதுல இருந்து அவங்க பார்த்துக்கிட்டோம். இப்ப அடிப்படையா வந்து சட்டம் என்பது மக்களுக்காக, மக்கள் சட்டத்துக்காக இல்லை. அப்ப திரும்ப திரும்ப இவங்க ஒப்பேக்கா போக போக, வெளிப்படைத்தன்மை இல்லாம போக போக இவர்கள் மேல உள்ள சந்தேகம் வலுக்கத்தான் செய்யும். ராகுல் காந்தி சொல்லியிருக்கிற இந்த குற்றச்சாட்டு இவர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் பொருளாதார நிபுணர் அவர் வந்து சொன்னாரு, இது மாக்கரி ஆஃப் எலெக்ஷனா போய்கிட்டு இருக்கு, ஏதோ மேசிவ் ரிகிங் நடந்திருக்குன்னு சந்தேகப்படுறேன். அதே மாதிரி மகாராஷ்டிரா வந்து ஃபங்க்ஷன் பண்ற ஒரு என்ஜிஓவும் சொன்னாங்க, இந்த தேர்தல் வந்து முறையாக நடத்தப்படவில்லைன்னு அந்நேரமே சொன்னாங்க. ராகுல் இன்னைக்கு கம்ப்ளீட்டா ஹோம்ஒர்க் பண்ணி இவ்வளவு இடைஞ்சல்களை எலெக்ஷன் கமிஷன் கொடுத்ததுக்கு அப்புறமும் டிஜிட்டல் ரோல் இல்லாத போதும் மேனுவல் ரோலை வந்து பிரிச்சு படிச்சு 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 ஆறு மாசத்துல போதுமான ஆதாரத்தோட அவர் வந்து இன்னைக்கு பேசுறாரு. இந்த ஆதாரத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. இந்த ஆதாரத்துக்கு வந்து சரியான காரணங்கள் இல்லாம, எந்த விதமான ஆதாரம் காட்டாம, இல்ல ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்றது வந்து சரியில்லை. இது வந்து உள்நாட்டுல நமக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சோதனை. இந்த நாடு சர்வதேச ரீதியாக பலமிழந்து நிற்பது ஒரு சோதனை. இந்த நாட்டில் முறையான தேர்தல்கள் நடத்தப்படவில்லை என்ற ஆதாரங்கள் காட்டப்படும் பொழுது அந்த ஆதாரங்களை மறுதளிக்கும் கடமையை எடுத்துக்கொள்ளாமல் ஆதாரங்களை கொண்டு வருபவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்போம் என்று மிரட்டும் தேர்தல் ஆணையம் இருப்பது இன்னொரு மிகப்பெரிய சோதனை. இந்த சோதனையிலிருந்து இந்தியா மீண்டு வர வேண்டும்.